அது போலத்தான் அவருடைய ஒவ்வொரு கருத்தும் இருக்கிறார் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறார் புரட்சி தலைவி அம்மாவை பற்றி கருத்து சொல்கின்ற பொழுது என்னுடைய மனைவி கூட ஆளுமை மிக்கவர் என்று சொன்னார் கடுமையாக விமர்சனம் செய்கிறார் இப்படி முன்னுக்கு பின் முரணாக கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு தற்குறி இந்த தற்குறி ஒரு ஆளுமை மிக்க தலைவரை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த விதமான தார்மீக உண்மையும் இல்லை அடுத்தது இவர் இருபத்தி நாலில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதே ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் பல்வேறு விதமான செய்திகளை சொன்னார் அவர் சொன்ன பொழுது இந்த தேர்தலில் தமிழகத்தில் இருபத்தி சீட்டுகளுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் இருக்கின்ற கூட்டணி வெற்றி பெறும் என்று சொன்னார் அதோடு மட்டுமல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காணாமல் போய்விடும் முடிந்தது நாங்கள் இரண்டாவது பெரிய கட்சி என்று முடிந்த பின்பு இருபத்தைந்து இடம் வேண்டாம் ஒரு இடமாக வெற்றி பெற்ற வெற்றி பெற்றிருக்கீங்களா ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்ற கன்னியாகுமரி தொகுதியும் நீங்கள் தலைமை பொறுப்பை அது போட்டிருக்க அப்படி வெற்றி பெற்ற தொகுதியில் துவக்கக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர் இது அண்ணாமலை அவருக்கு பயம் வந்துவிட்டது ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் தாத்தோண்டித்தனமாக பேசுகின்ற காரணத்தினால் இந்த தலைமை பொறுப்பு நமக்கு தொடர்ந்து இருக்காது இருக்கின்ற வரையில் எதையாவது கருத்துக்களை சொல்லிவிட்டு செல்லலாம் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் திரு ஏவா வேலு அவர்கள் எழுதிய புத்தகத்தை வெளியிட்டு விழாவிலே நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை ஏற்றுக்கொள்வதற்காக கட்சியுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அனுமதியோடு செய்திருக்கிறார் எங்களுக்கு வருகிற சந்தேகம் என்ன என்று சொன்னால் ஸ்டாலின் அவர்கள் சொல்ல வேண்டிய கருத்தை நேரடியாக பொது மேடைகளை சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற காரணத்தினால் திரு ரஜினிகாந்த் அவர்களை வைத்து இந்த சீனியர்களை வெளியேற்றுவதற்கு ஒரு அச்சாரத்தை ஒரு பிள்ளையாசிரியை திரு ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்கிறார் என்றே நான் கருதுகிறேன் அதற்குரிய காரண காரியங்களும் சரியாகவே வந்து கொண்டிருக்கிறது ஒரு கட்சிக்கு கடுமையாக உழைத்தவர் திரு துரைமுருகன் அவர்கள் துரைமுருகன் அவர்களை வளர்த்தவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வளர்த்து ஆளாக்கியவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆனால் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்து ஆளாக்கினாலும் கூட திரு துரைமுருகன் அவர்கள் எனக்கு எம்ஜிஆர் அனைத்தும் கொடுத்தார் ஆனால் எனக்கு தலைவர் என்னுடைய தலைவர் கருணாநிதி தான் என்று திரு துரைகொண்ட அவர் சொன்னார் அப்படி தனக்கு தலைவர் கருணாநிதி என்று சொன்ன ஒரு நல்ல பிடிப்புள்ள ஒரு தலைவரை ஒரு இரண்டாம் நிலையில் இருக்கின்ற தலைவரை ஆயிரம் பேருக்கு முன்பாக ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு மூன்றாவது மனிதர் அவமானப்படுத்துகின்ற வகையிலே ஒரு கருத்தை சொல்லுகிறார் அவர் ஒரு சீனியர் பழைய மாணவர்கள் திறமை உள்ளவர்கள் அவர்களை எல்லாம் இன்னும் தொடர்ந்து வைத்துக் கொள்ள வேண்டுமா என்ற ஒரு வினா எழுப்புகிறார் அதை வினா எழுப்புகின்ற பொழுது திரு ஸ்டாலின் உள்பட அந்த மேடையில் இருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் சிரிக்கிறார்கள் என்று சொன்னால் அருகாமையில் இருக்கின்ற இரண்டாம் நிலையிலே இருக்கின்ற ஒரு தலைவரை அவர் அவமானப்படுத்துகின்றது போல் பேசுகிறாரே நாம் சிரிக்கலாமா என்று அவர்கள் சிந்திக்காமல் சிரிக்கிறார் என்று சொன்னால் இவர்கள் சொல்லித்தான் அவர் செய்திருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர் சொல்லி அப்படி வழிமுழுவதை போல அடுத்த நாள் ஒரு அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் அந்த என்ன சொல்லுகிறார் நேற்று நடந்த நிகழ்ச்சியில பார்த்திருப்பீர்கள் நடிகர் ரஜினிகாந்த் ஒரு கருத்தை பொழுது கரகோஷம் செய்து கைதட்டினார்கள் வரவேற்றார்கள் அதை நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பவில்லை எனவே மூத்தவர்கள் வழிவிட்டு எங்கள் கையை பிடித்து அழைத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார் இதிலிருந்து என்ன தெரிகிறது திரு ஸ்டாலின் அவர்கள் நினைத்ததை அந்த கருத்தை ரஜினிகாந்த் சொல்லுகிறார் ரஜினிகாந்த் சொன்னதை வழிமொழிந்து திரு உதயநிதி சொல்லுகிறார் ஆக இந்த இயக்கத்திற்கு காலம் உழைத்த ஒரு நல்ல இரண்டாம் நிலை தலைவரை இந்த தந்தையும் மகனும் சேர்த்து அவமானப்படுத்துகிறார் அது துறைமுகன் மட்டுமல்ல அங்கே இருக்கின்ற அத்தனை முன்னணி தலைவர்களையும் அவமானப்படுத்துவதாகத்தான் பொருள் நான் இங்கே ஒரு கேள்வியை அவர்களிடத்தில் வைக்க விரும்புகிறேன் சீனியர்கள் வெளியேற வேண்டும் என்று சொல்லுகின்ற ரஜினிகாந்த் சொன்ன கருத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட ஸ்டாலின் அவர்களே இந்த இயக்கத்தில் நீங்களும் ஒரு சீனியர் நீங்கள் இளைஞர்களுக்கு வழிவிட்டு வெளியே செல்வீர்களா அப்படி வெளியே செல்கின்ற பொழுது ஒரு திறமை மிக்க இளைஞரை முதலமைச்சராக்குவீர்களா உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க